ஒரு நல்ல ரெக்கக்னேஷன், அவரா நல்லவர்ப்பா, முடிச்சிருவார்ப்பா, சொன்னதை செஞ்சிருவார்ப்பா அப்படிங்கிற மாதிரி. உங்கள் ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த பேரை நீங்கள் காப்பாற்றிக்குவீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி அதிர்ஷ்டத்துக்கு வர்றதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம், ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு பேர் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத சின்ன சின்ன பண உதவி, பண வரவு, இல்லை உறவுகள், இல்லை காதல், ஏதோ ஒன்றில் ஒரு நல்ல ஒரு க்ரீன் சிக்னல் கிடச்சிருங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு நடக்கும். பண நெருக்கடிகள், கடன் நெருக்கடிகள் அனைத்தும் குறையும், வீரியம் குறையும். அதில் ஒன்றும் பெரிதாக தொந்தரவு இல்லை. சரிங்களா? ஆக ஒரு கடனில் போய் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கலாம். ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க, ஆனால் கொடுக்க முடியாமல் இருந்திருந்திருக்கலாம். அதை கொடுக்கறதுக்கு அல்லது அந்த பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு பலம், ஒரு சோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை மிகுந்து அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல கடன் தொந்தரவுகள் குறைந்து ஒரு மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? கையில் நல்ல பண நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக பொருளாதார நெருக்கடிகள் குறையும், பண முன்னேற்றம் சிறப்பாக அமையுங்கிறதுல மாற்றம் இல்லை. சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு சில விஷயங்களில், ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதில் முதல் நல்ல அமைப்பாக நம்ம என்ன எடுத்துக்கிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, இல்லை ஒரு நல்ல செய்தி கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற தம்பதியர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கிய அமைப்புகள் சார்ந்து ஒரு நல்ல செய்தி எட்டப்படுகின்ற மாதம். அப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த லவ் செட் ஆயிரும். இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ப்ரப்போஸ் பண்ண போகிறேன், ஒத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியல, இல்லை நமக்கெல்லாம் லவ் செட் ஆகுமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் 5ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ, 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உறுதியாக காதலில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அப்போ காதல் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். காதல் வெற்றி, காதலில் ஒரு கிரீன் சிக்னல் உண்டு. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக, ஒருவேளை நீங்கள் வயதான சிம்மராசி நேராக இருக்கீங்க, ஒரு 60 65 ப்ளஸில் இருக்கீங்க, ரிட்டையர்மெண்ட்லாம் ஆகிட்டு வீட்டில் இருக்கீங்க, உங்கள் பிள்ளைங்க வெளியூரில் வேலை பார்க்கலாம், இல்லை வெளிநாடுகளில் இருக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் தனிச்சு இங்கே இருப்பீங்க ஊரில். இந்த மாதம் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் அங்கே ஒர்க்கில் பிஸியாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் அப்பப்போ டைம் எடுத்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதுவே பல பெற்றோர்களுக்கு பெரும் மன மகிழ்வை தரும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக நிறைய உதவிகளோ அல்லது நிறைய லாபங்களோ கிடைக்கும். அதாவது பிள்ளைகளினுடைய ஆதரவு அபரிமிதமாக கிடைக்கும், அவர்களின் உதவியும் அபரிமிதமாக கிடைக்கும் காலம் இக்காலம். அவ்வளோதான் பாயிண்ட். ஆக உங்கள் ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக முன்னேற்றம் உண்டு பிள்ளைகள் வழியிலிருந்து அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஒரு லாபங்கள் வந்து சேரும். ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஆக மொத்தத்தில் பூர்வீகத்திலிருந்து ஒரு லாபம் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருகின்ற அதி உன்னதமான நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல பேர் கிடைக்கும். இருக்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். தொட்டதெல்லாம் துலங்கும் காலம். ஒரு நல்ல ரெக்கக்னேஷன், அவரா நல்ல ஒருப்பா முடிச்சிருவார்ப்பா, சொன்னதை செஞ்சிருவார்ப்பா அப்படிங்கிற மாதிரி. உங்கள் ஜாதகப்படியும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த பேரை நீங்கள் காப்பாற்றிக்குவீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி அதிர்ஷ்டத்துக்கு வர்றதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம், ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு பேர் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத சின்ன சின்ன பண உதவி, பண வரவு, இல்லை உறவுகள், இல்லை காதல், ஏதோ ஒன்றில் ஒரு நல்ல ஒரு க்ரீன் சிக்னல் கிடச்சிருங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை.
அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு நடக்கும். 8ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம்னு எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன எதிர்பாராத நன்மைகள் கிட்டுகின்ற காலமாக இக்காலம் உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண நெருக்கடிகள், கடன் நெருக்கடிகள் அனைத்தும் குறையும், வீரியம் குறையும். அதில் ஒன்றும் பெரிதாக தொந்தரவு இல்லை. சரிங்களா? ஆக ஒரு கடனில் போய் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கலாம். ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க, ஆனால் கொடுக்க முடியாமல் இருந்திருந்திருக்கலாம். அதை கொடுக்கறதுக்கு அல்லது அந்த பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு பலம், ஒரு சோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை மிகுந்து அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல கடன் தொந்தரவுகள் குறைந்து ஒரு மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? கையில் நல்ல பண நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக பொருளாதார நெருக்கடிகள் குறையும், பண முன்னேற்றம் சிறப்பாக அமையுங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? ரைட், இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஆரோக்கிய நிமித்தமாக ஏதேனும் தொந்தரவுகள் இருக்குது, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன், மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மையான முறையில் உங்களுக்கு கடன் தொந்தரவுகளை கட்டுக்குள் கொண்டு வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு 9ஆம் இடம் சம்மந்தப்படுகிற தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த ஹெல்த் தொந்தரவுகள்லாம் ரொம்பவே கண்ட்ரோலில் வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெளிநாடுகளில் ஒரு சிலர் இருப்பாங்க அல்லது வெளி மாநிலங்களில் இருப்பாங்க. தன்னுடைய சொந்த பூர்வீகத்தை விட்டு விட்டு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுன்னு வெளியிடங்களில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் அல்லது வெளியில இருக்கிறவங்கள் ரீதியாக நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கின்ற காலம். ஜாதக ரீதியாக 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு.
லாபங்கள் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம்னு கூட்டாக சேர்ந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிரும். சரிங்களா? ஓஹோன்னு போகும் போகலைங்கிறது ரெண்டாவது விஷயம். இந்த காலகட்டம் ஓரளவுக்கு கூட்டாக செய்கின்ற தொழில் அமைப்புகளில் பரவாயில்லைங்கிற முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதக ரீதியாக 9ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த முன்னேற்றங்கள் மிக உறுதியாக இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, மன வாழ்க்கை அப்படின்னு வரும்போது மட்டும்தாங்க. ஒன்று, மன வாழ்க்கை திருமணத்திற்காக முயற்சிக்கிறவங்களுக்கு அதில் ரொம்ப அலைச்சல்கள், நிறைய சிக்கல்கள் அப்படிலாம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை கல்யாணமெல்லாம் ஆயிட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் மன வாழ்க்கையில் அடிக்கடி கசப்புக்கள், கருத்து வேறுபாடுகளோடு ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. எப்படி ப்ரொஃபஷன் லைஃப், எக்கனாமிக்கல் லைஃப் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கோ, அதுக்கு அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக மன வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். தசாபுக்தி எது வேணாலும் நடக்கட்டும், ஆனால் மன வாழ்க்கையில் இந்த காலகட்டம் கொஞ்சம் கசப்புக்களையும் ஏற்ற இறக்கங்களையும் தரதான் செய்யும், அனுசரித்து தான் போகணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு மூக்க நுழைக்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது மிக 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 சிறப்பு. ஏன்னா ஏதாவது ஒரு தொந்தரவுகளை அதை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அடுத்தவங்களோட விஷயங்களில் போய் தலையிடாதீங்க, உங்களுக்கு தான் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதை தவிர்த்துக்கிறது மிக மிக நல்லது. அடுத்த ஒரு விஷயத்துக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் சக்கரை பொங்கல் மாதிரி, ஆனால் அது உங்களுக்குன்னு வரும்போது நீங்களே ஒர்க் அவுட் பண்ணிக்கிட மாட்டீங்க. அதில் கவனமாக இருக்கணும். சுற்றி சுற்றி சொல்ல வர்றது என்னென்னா, மன வாழ்க்கை அது ஒன்றில் கவனமாக இருங்க. அதை தவிர வேற எங்கேயும் நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக சிம்மராசி நேயர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.